நவநீதன் சார் வணக்கம். இப்போ நான் வந்து சுருக்கமாக கேட்டதுக்கு திரு ஐயநாதன் ஐயா அவர்கள் ரொம்ப ஆழமாக புரிதலோடு சொன்னாங்க.
வந்துட்டாரா இப்போ?
ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது பிஜேபியும் அரசியலில் நிற்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியும் நிற்கிறது. அப்போ மற்றொரு கட்சியை விமர்சிப்பதை விட்டு போட்டு தேசத்தை துண்டாடுறதுங்கிறது வந்து ஒரு கடுமையான கடும் போக்கு, கடும் சொல்லாடல் அப்படி தான் நான் பார்க்குறேன். அப்படி சொல்கிறதுக்கு என்ன காரணம்? ஐயா அவர்களுடைய ஒரு பார்வையோடு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? திரு நவநீதன் சார் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஐயா என்ன சொன்னாரு, முஸ்லீம் அவர்களுடைய பங்கை பத்தி சொல்லும்போது வந்து சார் யாருமே வந்து அதை மறுக்கவே இல்லை, நீங்க சொல்ற நிதர்சனமான உண்மை. இங்க வந்து குறிப்பா சொல்லும் போது முஸ்லீம் லீக் என்கிற பார்ட்டியை தான் பத்தி குறிப்பிடுறாரு, வந்து இஸ்லாமியர்களை பத்தி குறிப்பிடவே இல்லை.
லீக்.
அந்த முஸ்லீம் லீக் பார்ட்டி தான் வந்து இந்தியாவோட பிரிவினைக்கு போனதுன்றத சொல்றாங்க.
ம்
ஸோ நீங்க வந்து அதனால வந்து யாரையும் வந்து கம்மி பண்ணியோ தரம் தாழ்த்தியோ பேசவில்லை. அந்த கட்சியோட அமைப்பு அப்படி இருந்தது.
ம்
அந்த கோரிக்கையில இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட 3 அம்சம் முக்கியமான கோரிக்கை வந்து இன்னைக்கு சமூக வலைதளத்துல சார் நிறைய பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். It is just matching. அவங்களுடைய IUML உடைய 1936 உடைய அந்த இதுல அவங்களுடைய 3 கோரிக்கையும் காங்கிரஸ் உடைய வச்சிருக்கக்கூடிய அந்த மேனிபெஸ்டோ மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி நான் சொல்லல, இன்னைக்கு பல தரப்புல இருந்து சொல்றாங்க.
சரி.
சோ அது மேட்சா இருக்குன்னு தானே இருக்கு, அது உண்மையை ஒத்துக்கலாம்ல. அது அவங்க வந்து காங்கிரஸ் எப்படி வைத்திருக்காங்கன்றது அவங்களுடைய சிந்தனைகள்லாம் வேற. பட் ஃபைனல் நெட் ரிசல்ட் என்ன, அது வந்து மேட்ச் ஆயிருக்குன்னு தானே இருக்கிறது. அது ஏன் வந்து யாரும் மறுக்க மாட்டேன்றீங்க? அதுல வந்து
இல்லை, இப்போ நவநீதன் சார், இப்போ ஒரு ரேடிக்கல் ஃபோர்ஸாக வந்து பயங்கரவாத வன்முறைகளுக்கு அந்த காலத்தில் பல்வேறு வன்முறைகள் நடந்தது, அதெல்லாம் மறந்து போச்சு. இப்போ நாம் எல்லாம் ஒன்றுபட்ட சமூகம்.
Correct,
The people of India they would have a kind of different perception angle.
yes, correct correct correct.
அப்போ அப்படி இருக்கும்போது மறுபடியும் அந்த பழையதை கிண்டுறதுக்கு காரணம் என்ன? வெறுப்பை விதைப்பதற்கு காரணம் என்ன?
காரணம் என்ன?
இது வேதனையான வெளிப்பாடு தானே. நாட்டில் எவ்வளோ ஒரு வளர்ச்சி இருக்கிறது.
இல்ல, Correct correct. இப்ப நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கே தான் வரேன். இதுதான் வந்து இப்ப வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வச்சு பண்ண போறாங்க. இப்ப நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்கு என்ன, இன்னைக்கு வந்து நம்ம முன்னோக்கி போய்கிட்டு அப்படி இருக்கிறச்சு நமக்கு எதுக்கு சாதி வாரியான கணக்கெடுப்பு? இன்னைக்கு கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறது, அங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்களா? இல்ல இமாச்சல் பிரதேசல இத்தனை வருஷமா இருக்காங்க, கிட்டத்தட்ட 1-2 வருஷமா இருக்காங்க, அங்க வந்து சாதி வாரி கணக்கு எடுத்திருக்காங்க. சோ அப்படி இருக்கிறச்சே வந்து எதுக்கு இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு? நீங்க சொல்லக்கூடிய எல்லாருமே அதை வந்து புறம் தள்ளி விட்டு எல்லாமே ஒன்றாக முன்னேறும் போது எதுக்கு இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு? இப்போ 2 பாயிண்ட் வச்சுக்கலாம் சார். இன்னைக்கு வந்து குறிப்பா சொல்லணுங்க, அவங்க பாஜக சொல்லக்கூடியதை வந்து இந்த சிலிண்டர் திட்டம்னு கூட எடுத்துக்கலாம். இந்த பயனாளிகள்லாம் வந்து என்ன சாதி வாரி எடுத்து பயனாளிகள் கொடுத்துருக்காங்களா? பயனாளிகள் என்று சொல்லும்போது வந்து பயனாளிகள் தான், அதுல எதுக்கு சாதி வாரி பயனாளிகள் இருக்க வேண்டும்? இன்னொன்னு வந்து உச்ச நீதிமன்றத்திலேயே பல வழக்குகள் வந்து 370 அப்கிரேடேஷன் சம்பந்தமா போய் தீர்ப்பே வந்து விட்டது.
அப்ப வந்து ஒரு உச்சநீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு இவ்வளோ வந்து ஒரு ஆராய்ந்த பிறகு அது எதுக்கு வந்து திரும்ப வந்து அதை நோண்ட வேண்டும் அப்படின்றது ஒரு பாயிண்ட்.
ம் ம் ம்
இன்னொரு பாயிண்ட், காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோல நீங்க வந்து இந்த டிவிசிவ் பாலிசி, அதாவது அப்பீஸ்மெண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான விஷயம் சார். நான் எதுவும் பாயிண்ட் பைலாம் போல.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
நீங்க போகும்போது அதுல போயிட்டு இந்த சர்ச் பண்ணுங்க.
ம்
பண்ணும்போது ஹிந்துஸ், அதாவது வந்து இந்தியால வந்து ஹிந்துஸும் இருக்காங்க, எல்லா மதத்தினரும் இருக்காங்க.
டெஃபினட்டா.
ஹிந்துஸ் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க சர்ச் பண்ணும்போது வந்து ஜீரோ, அதாவது வந்து அந்த தேர்தல் அறிக்கையில வந்து ஜீரோ ரெப்ரசன்டேஷன் ஹிந்துஸுக்கும்.
ம் ம்
மைனாரிட்டிஸ் என்று குறிப்பிடும் போது வந்து கிட்டத்தட்ட 15 இடத்துல மைனாரிட்டிஸை பத்தி குறிப்பிடுறாங்க.
ம்
எதுக்கு இந்த பிரித்தாளும் இந்த தேர்தல் அறிக்கை? ஏன் இந்த அப்பீஸ்மெண்ட்?
ம் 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 ம்
அப்போ வந்து மெஜாரிட்டியே வந்து உங்களுக்கு தேவை இல்லையா? உங்களுக்கு மெஜாரிட்டி எல்லாம் முன்னேறிட்டாங்கன்னு அர்த்தமா, இல்ல முன்னேறக்கூடாதுன்னு அர்த்தமா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நினைக்கிறேன், எனக்கும் தெரிஞ்சு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. முக்தர் அப்பாஸ் நக்வின்ற ஒரு இஸ்லாமியர் இருக்கிறார், ஷாநவாஸ் ஹுசேன் என்கிற ஒரு இஸ்லாமியர் இருக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களா பயந்து போய் நடுங்கி போய் அந்த கட்சியில இருக்காங்களா?
ம் நம்ம
கொஞ்சம் தெளிவுபடுத்தினா நல்லதா இருக்கும்
மேல இருக்கிறவங்களை பத்தி நம்ம பேசக்கூடாதுங்க ஐயா.
sir. Please sir, please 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 sir. நீங்க வந்து ஒரு கம்பேர் பண்ணும்போது நீங்க ஒரு கம்பேர் பண்ணுங்க ப்ளீஸ்.
சராசரியா அந்த கலவரத்தின் போது 2001 கலவரத்தின் போது அங்கே யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க கிட்ட பேசுங்க.
நீங்க மொத்த பொதுவா பேசும்போது வந்து நான் என்ன கேட்கிறேன் அந்த மாதிரி அந்த கட்சியில பல பேர் இருக்காங்க சார். நான் என்ன சொல்றேன், பொதுவா சொல்ற போது நீங்க ஒரு பிம்பத்தை கொண்டு வராதீங்கன்ற, ஒரு பிம்பத்தை கொண்டு வராதீங்க
ஜாஃப்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அலறி போய் அவர் அந்த படம் வந்துட்டு நாடு முழுவதும் பத்திரிகைகள்ல வந்துச்சு.
ஈசான் ஜாஃப்ரி,
ஏன் ஈசான் ஜாஃப்ரி
சார்.
ஜாஃப்ரி, சக்கியா ஜாஃப்ரி
நான் முருகேன் சாருக்கு பதில் இருக்கு, நான் தரேன்.
கொல்லப்பட்டார், அவர் கொல்லப்பட்டார், நீங்கள் அதை புரிஞ்சுக்கங்க.
பட் நான் என்ன சொல்றேன், இதே குஜராத் கலவரத்துக்கு வந்து
அவர்களுடைய பிரதமர் மோடியே அந்த கலவரத்துக்கு பின்னால் என்ன சொன்னார் பார்லிமெண்ட்ல?
சார்.
நான் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு உலக நாடுகளுக்கு செல்லுவேன், ஏன்னா
அந்த கலவரத்தை
மோடி இல்லை ஐயா, வாஜ்பாய் ஐயா, ஐயா வாஜ்பாய் ஐயா, வாஜ்பாய், வாஜ்பாய் ரைட் ரைட் ராஜதர்மம் சரி,
வெட்கப்படுகிறேன், தலை குனிகிறேன் என்று சொல்லவில்லையா? வாஜ்பாய் அத்வானி இல்ல, வாஜ்பாய் தான் அது மாதிரி சொன்னார் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? அங்கே நடந்த கொடுமை என்பதை அவர்கள் தலைவர் வாஜ்பாயே ஒத்துக்கொண்டார். அப்பொழுது
ரைட் ரைட் ராஜதர்மம் சரி.
சார், அதுக்கு தான் ஒரு நீங்க காங்கிரஸ் அமைச்ச குழுவே இருந்தது சார்.
இப்போ
எஸ்ஐடி அமைச்சு ரிப்போர்ட்டை கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கல்ல, அதே திரும்ப பேசி என்ன இருக்கு? உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து
சரி சரி.
இல்லைங்க, அப்படியெல்லாம் உண்மையை மூட முடியாதுங்க ஐயா நண்பரே, அப்படியெல்லாம் உண்மையை மூடிட முடியாது.
விட்டது. அப்ப யாரு வந்து உங்களுக்கு வந்து வந்து யுனைடெட் நேஷன் வந்து திறக்கணுமா ரிப்போர்ட்டை?
அது முடிஞ்சு போச்சு,
40 ஆண்டுகளுக்கு பிறகு
தெரியல எனக்கு.
ஏன் தீர்ப்பு சொல்லிட்டாங்க, அது அவ்வளவுதான்,
ஹிடன்பர்க் அறிக்கை வந்தது.
காங்கிரஸே திறக்கணுமா
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா மாஸ்க்கு கீழே வந்துட்டு கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு தோண்டிக்கிட்டே இருக்கிறீங்களே, அந்த இடத்துல ஏன் அதை வந்து இந்த லாஜிக் உங்களுக்கு அப்ளை ஆக மாட்டேங்குது, இந்த ரூல் ஏன் அப்ளை ஆக மாட்டேங்குது?
சார்? உண்மையா தானே சார் அது? உண்மைதானே? நீங்க ஏத்துக்கலைன்னா பரவாயில்ல. இன்னைக்கு வந்து சீக்கிய கலவரம் இன்னும் முடிக்காம தான் இருக்கு. சீக்கிய கலவரம் பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
விடக்கூடாது, நிச்சயமா மூடக்கூடாது.
ஐயநாதன் சார் வந்து இந்த பகுதிக்கு ஒட்டினா மாதிரி அவர் பேசல, பொதுவாக அவர் பேசினதை பார்த்தேன். பரவாயில்ல, இருந்தாலும் வந்து திரு காங்கிரஸ் தரப்புல இருந்து அவர் ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தார் சார். ஒண்ணு வந்து அந்த ஊடகவியலாளர்கள் தமிழகத்துல வந்து எப்படி செயல்படுறாங்கன்றதை நம்மளும் பார்த்தோம். இந்த போதையை பத்தி எந்த ஒரு ஊடகமும் வந்து ஒரு விவாத பொருளா கூட எடுத்து அதை பத்தி பேசலைன்றதை பார்த்தோம். இப்ப நீங்க சொல்லக்கூடிய ஸ்டே இன்சிடென்ட் மாதிரி தமிழ்நாட்டுல இது வரைக்கும் வந்து என்ன விஷயம் எதுன்னே தெரியாத விஷயம் வந்து வேங்கை வயல்ல வந்து நடந்த சம்பவம் இது வரைக்கும் என்ன தீர்வே தெரியல. அப்படி ஒரு ஒரு மாநிலத்துல அப்ப இந்த மாநில அரசு தான் அதை பொறுப்பேற்று, அப்போ ஒரு ஒரு மாநிலத்துல ஒரு ஒரு பிரச்சனைகள் ஸ்டே இன்சிடென்ட் இருக்கதான் இருக்கிறது, அந்த மாநில அரசு தான் பொறுப்பேற்றுக்கணும். அது ஒட்டுமொத்தமாக வந்து எப்படி இந்திய அரசு வந்து பொறுப்பேற்குன்றது எனக்கு தெரியல.
கரெக்ட் கரெக்ட்.
அந்த லாஜிக் எப்படின்றது எனக்கு தெரியல.
இப்போ நான் கேட்ட இல்லை நவனி சார், இப்போ இந்த மாப் லிஞ்சிங்குக்கு அந்தந்த மாநிலங்கள் தான் பொறுப்பெடுக்குன்னு நீங்கள் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏன்னா
சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க
இல்லை அதில்
இல்ல அடுத்தது சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க
சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க ஐயா சொல்லுங்க.
இல்லை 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 நண்பர்கிட்ட ஒரே ஒரு விடயம் தான். ஒரு முதலமைச்சர் வந்துட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறாரு. போகும்போது இது 80க்கும் 20க்குமான சண்டைன்னு சொல்லிட்டு போகிறாரு.
80 vs 20 சொல்றது எப்படி சார்?
சார்.
இது பக்காவா ஒரு போலரைஸ்,
இது என்னது இது?
நான் அதான் சொல்ல
அதாவது இன்ஸ்டிகேட், ரொம்ப மோசமான ஒரு நடவடிக்கை தான். 80 vs 20.
இல்ல கரெக்ட். என்னுடைய பார்வை என்னன்னா ரெண்டுத்தையும் சொல்லுங்கன்றேன். நீங்க அதை சொல்லும் போது நான் இதை சொல்லணும், நீங்க ஒரு பக்கமா பேசும்போது நான் இன்னொரு பக்கம் பேசுறேன், ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி மக்கள் பார்க்கணும்ன்றேன்.
ஓ,
நான் அவர் சொல்றது கரெக்டுன்னு நான் வாதிக்க விரும்பல. நீங்க மறந்துட்டீங்கன்னா நான் வந்து எடுத்து தரேன், அவ்வளவுதான்.
அது தப்பு தானே சார்? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடாது, without disparity discrimination among the society very கிளியரா வந்து மென்ஷன் பண்ணுது.
நான் நீங்க நான் பெருந்தன்மையா ஏத்துப்பேன், நான் பெருந்தன்மையா ஏத்துப்பேன்
அதுக்கப்புறம் நான் 80-20க்கு தான் போட்டின்னு சொன்னா பக்காவா ஹிந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்டுறது தானே சார்?
சார். சார் சார் அது டெஃபினட்டா வந்து அது
ஒரு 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 ஓத், அவர் இறையாண்மைக்கு சாவரின் கண்ட்ரியில தேர்ந்தெடுக்கப்பட்ட டெக்ளேர் பண்ணிட்டு இறைவனை கொண்டு சாட்சி அளித்துட்டு இந்து
சார்
வர்றேன் 5 நிமிஷத்தில் வர்றேன், 5 நிமிஷத்தில் வர்றேன்.
முஸ்லீம்கான போட்டின்னு சொன்னா சரியில்லையா சார் அது?
இல்ல இல்ல நான் தவறும் தானே சொல்றேன்.
ரைட்,
என்னுடைய வந்து அது தவறும் தானே சொல்றது.
சரி
இன்னொரு முக்கியமான விஷயம், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா அதுல வந்து 2-3 விஷயம் அந்த பாஜக குறிப்பிட்டிருக்காங்க. அந்த நியூயார்க் நகரத்தோட நதி எடுத்து போட்டிருக்காங்க, அதெல்லாம் இருக்கு. ரெண்டே ரெண்டு இதுதான் சார் நான் பாக்குறேன். காங்கிரஸ் கட்சி மீண்டும் வாரிசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுன்றது அந்த தேர்தல் அறிக்கையிலே இருக்கிறது, எப்படி தெளிவாக இருக்கிறது.
சரி
எங்கன்னா வந்து ராகுல் காந்தியுடைய இமேஜை ப்ரொஜெக்ட் பண்றதுல செகண்ட் பேஜ்லயும் கடைசி பேஜ்ல ராகுல் காந்தியை ப்ரொஜெக்ட் பண்றது ஒரு பாயிண்ட்.
சரி சரி சரி
ரெண்டாவது பாயிண்ட் வந்து நீங்க என்ன சொல்றீங்க, இந்தியாவுடைய சாவரனிட்டியை மெயின்டைன் பண்றேன் அப்படின்லாம் சொல்லி பேசும்போது வந்து நீங்க வந்து என்ன சொல்றீங்க, மணிப்பூர் அரசை வந்து டிஸ்மிஸ் செய்யப்படும்ன்றீங்க.
சரி, ம்,
இங்க திமுக தேர்தல் அறிக்கையில வந்து 356 வந்து நீக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நீங்க எப்படி வந்து ஹென்ஸ் போர்த் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி மணிப்பூர் கவர்மெண்ட் எப்படி டிஸ்கஸ் பண்ண முடியும்? இதை ஒரு தேர்தல் வாக்குறுதி.
சரி
அது 2002 கலவரத்துக்கு உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அந்த இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அந்த மாநிலத்துக்குள்ள போகக்கூடாது, போனா வந்து சாட்சியங்கள் அழிக்கப்படணும்னு சொல்லி வெளி மாநிலத்திலிருந்து கேஸை ஃபேஸ் பண்ணாரு. First point. அதுக்கப்புறம் காங்கிரஸ் அமைச்சர் ஒரு மத்தியில இருக்கக்கூடிய கட்சி வந்து ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி கிரில் பண்றாங்கன்னா எப்படி வேணா கிரில் பண்ணுவாங்க. அதனால வந்து நமக்கே தெரியும் அது. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஏஜென்சிஸ் வந்து அந்த அரசுடைய கைப்பாவையால தான், அப்ப காங்கிரஸ் கட்சியோட கைப்பாவையால தான் அந்த அந்த ஏஜென்சிஸாக இருந்தது. அதையும் நம்ம ஏத்துக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்கிறது.
சரி
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க வந்து மணிப்பூர்ல என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் காண முடியும். அங்க இருக்கிற ஆட்சியை நீங்க எப்படி டிஸ்மிஸ் பண்ண முடியும்? நீங்க தீர்வு காணுங்க, ஆக்கப்பூர்வமான தீர்வு கொடுங்க. போய் நாங்க வந்து ஒரு கமிட்டி அமைக்கிறோம், நாங்க போய் பார்த்து இது வந்து இது பண்றோம்ன்றங்க. நீங்க இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க, அவங்க வந்து இப்போ அப்படி பார்த்தா நீங்க என்ன சொல்றீங்க வந்து இந்தியால வந்து மணிப்பூர்ல மட்டும் தான் பிரச்சனை இருக்கு, இப்ப தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்லை.
சரி
இப்ப போதை கலாச்சாரம் வந்து தலை தூங்கி இருக்கு தமிழ்நாட்டுல வந்து, அப்ப அதெல்லாம் பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
அது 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 எவ்வளோ பெரிய பொய்ன்றது உங்களுக்கே தெரியும்.
மணிப்பூர்ல எது பொய்யா சார்?
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும் எங்கே போதைப் பொருள் வந்து இறங்குது, எங்கே இருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, எங்கே அதிகபட்ச கைப்பற்றப்பட்டது, எல்லா விடயமும் தெரியும்.
சார் போதை பொருள் வந்து இறங்குறது சார், அதுக்கு சார் எல்லாருமே ப்ளீஸ் நான் முடிக்கிறேன் சார்.
மோடியே கைவிட்டு விட்ட ஒரு விடயம் அது. அதை நீங்க எடுத்து பேசுறீங்க.
அதுக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க எல்லாருமே வந்து ஒரு குஜராத் போர்ட்ல வச்சதுனால குஜராத் மாநிலம் தான் இது பண்ண சார். அப்போ ஒரு ஏஜென்சி எஃபெக்டிவா இருக்கிறனால தானே வந்து அந்த துறை, அது ஏன் அந்த துறைமுகத்தை எடுக்கிறாங்க? That is ஹப்ன்றனால தான் அந்த இடத்துல வருது, அந்த இடத்துல மாட்டுறாங்க. ரெண்டு விஷயம் சார்.
ஆ
சார் சொன்ன பாயிண்ட் எனக்கு ரொம்ப வந்து ஏற்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. இந்த இந்தியா கூட்டணி வந்து எவ்வளவு வந்து ரொம்ப ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்கிறது, எவ்வளவு வந்து பலம் பெற்றிருக்கிறதுன்னு சொல்லும் போது சார் இவ்வளோலாம் உங்களுக்கு கள நிலவரம் தெரிஞ்சிருக்குன்னா ஏன் வந்து ராகுல் காந்தி ஏன் திரும்ப போய் அமேதியில போட்டி போடலாம்?
ஆமாம். ஆ சரி,
சிம்பிளான கேள்வி.
வயநாட்டுக்கு ஏன் போறாரு?
உங்களுக்கு இப்போ உங்களுக்கு தான் இப்ப வடநாட்டுல வந்து உங்களுக்கு வந்து பேஸ் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் இருக்கு, அங்கதான் உங்களுக்கு வந்து சமாஜ்வாடி கட்சி வந்து உங்களுக்கு கூட்டணியில இருக்காங்கன்ற போது ஏன் அவர் வந்து அமேதியில வந்து அவ்வளவு தைரியம் இருக்கு
ம்
ரெண்டு இடத்துல போட்டி போட்டு ரெண்டு இடத்துல ஜெயிச்சிட்டோம்னா மறுபடியும் இடைத்தேர்தல் ஒன்று வரும், அது வேண்டாம்னு நினைக்கிறார்.
அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு கோட்டை இருக்கு
ஒரு தடவை பட்டாச்சு.
அமேதியில அப்போ காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இங்கேருந்தான் வந்து ஒரு ஹோப்பே கொடுக்குறது. இன்னைக்கு ராகுல் காந்தி வயநாட்டுல இருந்து எம்பி தான் அன்னைக்கு.
அதான் நான் ஒத்துக்கிறேனே, தென்னிந்தியாவில் பெரும்பான்மை இந்தியாவுக்கு கூட்டணிக்கு, அதான் ஒத்துக்கிறேன்.
அதனால வந்து அதுல இருந்தே தெரியலையா வந்து அவங்களுக்கு ஒரு பயம் இல்லைன்னு வைங்களேன்.
அதை
ரெண்டு தொகுதியில அவர் என்ன பண்ணிருக்கலாம், ரெண்டுத்தையும் போட்டி போட்டிருக்கலாம், அமேதியிலையும் போட்டி போட்டிருக்கலாம், வயநாட்டையும் போட்டி போட்டிருக்கலாம்.
சரி சார்.
வேணாம் சார்.
அவருக்கு ஒரு பயம். ஸோ அது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து சார் சொன்ன லிஸ்ட்ல வந்து நான் வந்து கொஞ்சம் மாறுபடுறேன். ஏன்னா வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒடிசா போன்ற மாநிலத்துல வந்து காங்கிரஸ் வந்து பெரிய ஒரு மிஷினரியே யூஸ் பண்ணல.
சரி
மேற்கு வங்கத்துல வந்து அவங்களோட மிஷினரி அங்க எஃபெக்டிவா இல்ல.
சரி
ஸோ இப்போ வந்து மேற்கு வங்கத்துல வரக்கூடிய வந்து இது பாத்தீங்கன்னா வந்து பிஜேபி வந்து மம்தா கட்சியை கூட ஓவர்டேக் பண்ண. ஸோ சில இடத்துல சொல்ற மாதிரி சார் சொல்ற மாதிரி சில இடத்துல லாஸ் இருக்குதான் இருக்கிறது, பட் சில இடத்துல கெயின் இருக்கிறது.
சரி
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி பல மாநிலங்களை வந்து மேக்சிமம் கொடுத்த மாநிலம் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இது வந்து கொடுக்காத மாநிலத்திலிருந்து இப்ப தமிழகத்திலிருந்து கூட சொல்லலாம், கொடுக்காத மாநிலத்திலிருந்து வந்து பாஜகவுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறதாக நான் பார்க்கிறேன்.
சரி சார், நன்றி சார். நவநீத் சார், நம்ம நிறைய பேச போகிறோம். நீங்கள் எங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விருந்தினர். உங்கள்கிட்ட வந்து நாங்கள் இப்படி சிறப்பாக பேசுறது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறது.